எப்போ சார் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதை எப்படி நம்ம கணிப்பது? குழந்தை பாக்கிய விஷயத்தில் நிறைய நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகும் சார், ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சார், ஐந்து வருடம் வரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இது போன்ற விஷயங்கள்லாம் பொதுவாக நம்ம கேள்விப்படுறாங்க. இது எதனால் இந்த அமைப்பில் திருமண பொருத்தத்தில் இதை பார்க்கக்கூடிய அமைப்பில் தான் அங்கே ஒரு பாதிப்பானது ஏற்படுது. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் முழுமையாக குழந்தை பாக்கியமே கிடைக்காத அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஜாதகத்தோடு இணைச்சாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காதுதான். அப்போ இருவருக்குமே குழந்தை பாக்கிய அமைப்பு வலுமாக வலிமையாக இருக்க வேண்டும். அதுல குழந்தைக்காரகன் குரு ஐந்தாம் இடம், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தை பாருங்க, ஐந்தாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. அதே போல குழந்தைக்காரகன் குருவினுடைய நிலை ஐந்தாம் இடத்தோடு பாவகரங்க தொடர்பு கொள்ளுதா, தாமத குழந்தை பாக்கியம் தாங்க. ஐந்தாம் இடத்துல சனி, செவ்வாய், ராகு, கேது இது போன்ற பாவகரம் தொடர்பு கொள்ளுது. ஆனா ஐந்தாம் அதிபதி நன்றாக இருக்கின்றார் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல குரு குழந்தைக்காரகன் குரு நன்றாக இருந்தால் நிச்சயமாக குழந்தை கொடுப்பாரு. குழந்தை பாக்கிய விஷயத்தை கணிக்கும் போது இருவருடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்யணும். ஒருவருடைய ஜாதகத்துல குழந்தை பாக்கியத்துக்கான தசாபதி வந்திருந்தும் இன்னொருடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு வரலன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்காதான். இரு ஒருவருடைய ஜாதகத்துல குருவினுடைய தசையோ புத்தியோ நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒருவருக்கு ஐந்தாம் அதிபதியோ அல்லது ஐந்தாம் வீட்டில் நின்ற கிரகமோ அல்லது குருவோடு இணைந்த அல்லது குரு பார்த்த கிரகத்தினுடைய தசாபதிகள் நடைமுறையில் போகுதுன்னா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அப்ப ஏதோ ஒரு ரூபத்துல குருவின் தொடர்புல இரண்டு பேர் அல்ல ஐந்தாம் இடத்தினுடைய தொடர்புலையாவது இருவருடைய ஜாதகத்தில் தசாபதிகள் வரணும். அப்படி அவ்வாறு வந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். இதுவே ரொம்ப நிறைய ஜாதகத்துல நம்ம பார்க்குறோமே, ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தசாபதி இருவருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்ச ஜாதகம்லாம் நிறைய இருக்கு. ஐந்தாண்டுகளுக்கு பிறகு இது போன்றெல்லாம் குழந்தை இதனால் இதனை தாமதமாக ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? தசாபுத்தி. ஒருவருக்கு நல்ல தசாபுத்தி போயிட்டே இருக்கும், ஒருவருக்கு நல்ல எல்லாமே குருவோட புத்தி நடந்துட்டு இருக்கும், ஐந்தாம் அதிபதியோட புத்தி நடந்துருக்கும். ஆனால் இன்னொருக்கு இன்னொருவருக்கு அது போன்ற எந்த புத்தியுமே நடந்திருக்காது. அப்போ எப்படி குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு? கொடுக்க மாட்டார். அப்போ இருவருக்குமே கரெக்டான நிலை வரணும். வரும்போது தான் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் செய்து தசாபுத்தி நீங்கள் வந்துடணும். குழந்தை பாக்கியத்தை கணிக்கும் போது என்ன தசாபுத்தி நடக்குது, அதே போல இருவருக்குமே ஐந்தாம் இடம் நன்றாக இருக்கா, குரு ஆட்சியா இருக்காரா, கண்டிப்பா குழந்தை கொடுப்பார். குரு வந்து நட்பு நிலையில இருக்காரா, ஒரு சிம்மத்துல இருக்காரு, விருச்சகத்துல இருக்காரு, மேஷத்துல இருக்காரு, அல்லது ஆட்சியா இருக்காரு, உச்சமா இருக்காரு, இது போன்று இருக்காருன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஆனா குரு எந்த நிலையிலையும் பாவத்துவம் அடையக்கூடாது. இப்ப திருமண பொருத்தத்துல ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை அனுப்புறாங்க, பையனுடைய ஜாதகத்துக்கு பையனுடைய ஜாதகத்துல குரு ஆட்சியா இருக்காரு, கண்டிப்பா குழந்தை கொடுப்பாரு. ஆனா பெண்ணினுடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க, அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு மீன லக்னம், ரெண்டாம் இடத்துல குரு சனியோடு நெருங்கி இணைஞ்சிருப்பார். பிளஸ் அஞ்சாம் இடத்துல ராகு, அஞ்சாம் அதிபதி சந்திரன், பதினொன்றாம் இடத்துல சனியினுடைய பத்தாம் பார்வை. அப்ப ஐந்தாம் இடத்துல ராகு, ஐந்தாம் அதிபதியும் சனியினுடைய பார்வையில் வர்றாரு. அப்ப இந்த இடத்துல ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி, குழந்தைக்கு அரகன் குரு எல்லாமே எப்படின்னா ஆகுது, பாதிக்கப்படக்கூடாது. இப்ப இந்த இடத்துல தான் குழந்தை பாக்கியம் கடுமையான தாமதத்தையோ அல்லது இல்லாத தன்மையோ ஏற்படுத்தும்.
அப்ப இந்த விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இதுல ஓரளவுக்கு குரு ராகுவோடு நெருங்கி சனியோடு இருந்தால் பரிவர்த்தனை ஆயிருக்காரு பாருங்க. பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை தரும் என்ற அடிப்படையில் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். பெண் குழந்தை பாக்கியத்தை தான் அவர் கொடுத்தே தீருவார். இதுல சில பேருக்கு நீங்க பாக்குறீங்களா, ரொம்ப கடுமையா வலுவிழுக்கும் போது டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி செயற்கை முறை கருத்தரித்தல் இது போன்ற விஷயங்களை ஈடுபடுறாங்கல்ல, இதுக்கு வந்து ஓரளவுக்காவது குரு நல்லா இருக்கணும். குருவும் முழுமையா வலுவிழந்துட்டாருன்னா இந்த அமைப்பு கூட சில பேருக்கு கிடைக்காத அந்த தன்மைகள்லாம் வருது. அப்ப இதுல நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஐந்தாம் இடத்துடைய தசாபதி நடக்குதா, ஐந்தாம் இடம் நன்றாக இருக்கின்றதா, ஐந்தாம் அதிபதி நன்றாக இருக்கின்றாரா, இருவருக்குமே குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய தசாபதிக்கு நடைமுறை வருதா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி வருதுன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் கிடைக்குங்க. சில பேருக்கு ஏழு எட்டு ஆண்டுகள் வரைக்கும் அவர் குழந்தை பாக்கியம் இல்லாம மறுபடி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்புல மறுபடி கிடைச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சதுன்னா, இவருக்கு கரெக்டான தசாப்தி தான் போகுது, ஆனா மனைவிக்கு அதற்கான தசாப்திகள் எதுவுமே வரல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகுதிக்கு பிறகுதான் வருதுங்கிறப்ப இப்ப அந்த குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு அமைப்பானது இப்போ வந்துருச்சுங்க. அப்ப இந்த விஷயங்கள்லாம் எதுல வருது, எந்த அடிப்படையில வருது, தசாபுத்தியை தான் நீங்க பார்க்கணும். குரு குரு இப்ப வந்து சனி வந்து குருவினுடைய பார்வையில் சனி இருக்காரா, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். சனியோட புத்தி. குரு பார்வையில் சந்திரன் இருக்காரா, குழந்தை, அதாவது சந்திரன் பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். அப்ப இது போன்ற அமைப்புல குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னாலே கண்டிப்பாக தசாபதிக்கு நீங்க வந்துடணும். ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி, ஒருவேளை ராசிக்கு ஐந்தாம் இடமா நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, குருவோட நிலையை பாருங்க. மிக முக்கியமா குரு நன்றாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் தாமதமானாலும் குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.